இந்த வீடியோவில் ரெண்டு வளர்ப்பு கிடாரி கன்றுகள் விற்பனைக்காக வந்திருக்குங்க. ரெண்டு கன்றுகளுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. ரெண்டு மாடுகளுக்கான விற்பனை பதிவு நாம் ஒன்றாவே பார்த்துடலாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. ரெண்டு கிடாரிகளுமே வளர்ப்புக்கேற்ற ரெண்டு வளமான கொம்பு டைப் HF மாடுகள்ங்க. நல்ல உயர நீளத்தில் இருக்கக்கூடிய மாடுகளாக விற்பனைக்காக இருக்குது. ரெண்டு கிடாரிகளுமே ரெண்டு பல்லில் விற்பனைக்காக இருக்குங்க. மாடு நல்ல உயர மாடுங்க. இதெல்லாம் வந்து கண் இனக்கூடிய டயத்தில் லட்ச ரூபாய்க்கு மாடு விற்கும். நல்ல கறவை திறன் வரும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஊக்கமான மாடாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ வளர்ப்பு கன்றில், அதாவது கன்று வாங்கி வளர்த்து அதை விற்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலோ, கன்றாக வாங்கி நம்ம வீட்டுக்கு தேவைக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. ரெண்டு கன்றுகளுமே சுழி சுத்தத்தோடு இருக்குது. மடிக்குச்செல்லாம் கிடையாதுங்க. இந்த காம்பு வரிசை எல்லாமே இந்த கன்றுகளுக்கு அற்புதமாக இருக்குது. பார்த்து பார்த்து தான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்றாங்க. ரெண்டுமே ஒரே வயதுடைய கன்றுகள் தான். அதே மாதிரி சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போதுங்க, பருவத்தில் இருக்கக்கூடிய கன்றுகளாக தான் இருக்குங்க. வர பருவத்துக்கு கூட நீங்கள் சினை ஊசி வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. நல்ல வளமான ப்ரீடு குவாலிட்டியில் HF கன்று பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு ரெண்டு கன்றுமே அவ்வளோ பொருத்தமாக இருக்குங்க. இந்த ரெண்டு கன்றுகளையும் எங்கே கேட்டாலுமே டெலிவரி பண்ணி தந்துடலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல குவாலிட்டி கன்று தாங்க. குவாலிட்டிக்கெலாம் குறையே கிடையாது மாட்டை பொறுத்தளவில். மாடு சினை பிடிச்சிருச்சு அப்படின்னா நல்ல சட்டம் விட்டுடும். மாடு நல்ல பெருமாடாக இருக்கும். நல்ல பேக் வெயிட்டும் நல்லாவே ஏறுங்க மாட்டை பொறுத்த அளவில். இந்த ரெண்டு மாடுகளுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 80,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. கொடுத்தா ஜோடியாக தான் கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. கன்றுகளை வந்து பிரித்து கொடுக்குற மாதிரி இல்லை அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து ரெண்டு மாடுகளையும் தாராளமாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாங்க. நன்றி.